சரி, மாடுங்களை மேய்ஞ்சி கிடக்கட்டும், நம்ம போயிட்டு அப்புறமா வரலாம்.
என்னங்கக்கா தோட்டத்து பக்கம் வந்திருக்கிறீங்களா இருக்குது இன்னைக்கு?
ஆமா ராமு, இதான் தோட்டத்து பக்கமே நாலஞ்சு நாளா வரவே இல்லையா. சரி வீட்லயே எல்லாம் தீவனம் போட்டுட்டு இருந்த மாட்டுக்கு. சரி இன்னைக்கு தோட்டத்துல கொண்டு வந்து உள்ள அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு கிடக்கும் பாரு. அது கொஞ்சம் நல்லா மழை வந்து எல்லாம் நல்லா புல்லுங்க அது இதெல்லாம் நல்லா முளைச்சு கிடக்குதா. சரி இங்கே கொண்டு வந்து எல்லாம் மேய்ஞ்சிட்டு கிடக்கட்டும்ட்டு எல்லாம் ஓட்டிட்டு வந்து விட்டுட்டு போறேன் இப்பதான்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா அப்புறம் இதெல்லாம் வீணா தானே போகும். அதான் இங்கே மம்மேனியே புல்லுங்களை பொழைச்சு கிடக்குதே, அதெல்லாம் மேயிட்டும். சரி சரி, எங்க ஒரு பையன் தான் மாடு ஓட்டிட்டு வருவான், அவன் வரலையா, நீங்க வந்திருக்கிறீங்க?
ஆமா ராமு, அந்த பையன் எங்க ஊருக்கு போறானாமா, ஏதோ அவனுக்கு ஏதோ ஒரு பாட்டி தான் இருக்குதாமா. அந்த பாட்டிக்கு ஏதோ கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு ஃபோன் பண்ணாங்களாமா. சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னா அப்புறம் எப்படி நம்ம வேண்டான்னு சொல்றது. சரி அதனாலதான் சரி போயிட்டு வான்னு அனுப்புனேன். ஒரு நாள் தான், நாளைக்கு வந்துறேன்ட்டு போயிருக்கிறேன், பார்க்கலாம்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி, அப்புறம் லீவு கேட்டால் கொடுத்து தானே ஆகணும். சரி சரி பார்த்துட்டு வரட்டும், அப்புறம் என்ன பண்றது. சரிக்கா, சரி நானும் அப்படியே தோட்டத்துக்கு கிளம்புறக்கா. எங்க தலைவரே தோட்டத்து பக்கமே வரதே இல்லை.
ஆமா ராமு, எங்க போய் பாருங்கன்னா வந்தாதான் ஆகும். அவருக்கு இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஆபீஸ் விட்டா வேற எந்த இடமும் தெரியாது போல. அந்த ஆள் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன பண்றது, எல்லாம் நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏதாவது கூட மாடையாச்சும் வந்து பாக்குறாரா? சொந்த வேலையெல்லாம் ஒன்றும் பாக்குறது இல்ல. என் நேரம் அந்த ஆபீஸ்ல போய் கிடக்குறது, என்னதான் பண்ணுவாரோ தெரியல. போ, நான் தான் எல்லாம் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
சரி சரி, என்ன பண்றது, அவருக்கு அந்த வேலையே இருக்க மாட்டிருக்குது.
ஆமா போ. ஆமா, ஒரு நமக்கும் ஒரு பையன் இருக்கிறான் தான் வேறு. சரி அவனாச்சும் பாப்பான்னு பார்த்தா அவன் அவங்க அப்பனுக்கு மேல இருக்கிறான். எங்கேயோ போய் வெளிநாட்டுல எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு சரி நமக்கு ஏதாவது கூட மாட ஏதோ ஒத்தாசையா இருப்பா ஊருக்கு வந்தான்னு பார்த்தா அவன் ஏதோ ஒரு போய் கம்பெனியில ஆபீஸ்ல ஏதோ வேலைக்கு சேர்ந்துட்டு யாருக்கோ எவருக்கோ வேலை செஞ்சு கொடுக்குறான். என்ன பண்றது, எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வாரம் நாமளே எல்லாம் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்குது. ஏதோ பாதி தோட்டத்தையாச்சும் வித்தரலான்னு பார்த்தா எனக்கு அதுக்கும் மனசு வரவே மாட்டேங்குது. என்னால முடியறதும் இல்லை. என்ன பண்றது, ஏதோ நான் இருக்கிற வரைக்கும் ஏதோ கொஞ்சம் பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் என்ன ஆகுமோ என்னமோ போ.
சரி விடுக்கா, என்ன பண்றது, முடியலன்னா ஏதாவது ஆள் வச்சு கூட பாருங்க. இல்லாட்டி ஏதோ பாதி தோட்டத்தை ஏச்சும் ஏதோ குத்தகைக்கு யாருக்காச்சும் நல்லா எல்லாம் பார்த்து விடுங்க. அப்புறம் என்ன பண்றது, அப்புறம் இப்பெல்லாம் வித்த வாங்க முடியுமாக்கா?
ஆமா ராமு, நானும் அதை நினைச்சுதான் ஒன்றும் பண்றது இல்லை. அந்த யோசனையை விட்டுறது, ஏதோ நம்மளால முடியிற வரைக்கும் பார்க்கலான்ட்டு. நானும் அங்கங்க ஒவ்வொரு தோட்டத்துக்கு ஆள் வச்சு எல்லாம் சம்பளம் கொடுத்துட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நம்ம வேற அன்னாடி எல்லா இடத்துக்கும் போக முடியாதுல்ல. எல்லாம் ஏதோ வச்சிருக்கிற கொஞ்சம் ஆளுங்களே எல்லாம் இருந்தாலும் நம்ம போய் கண்காணிப்புல பாக்குற மாதிரி இருக்குமா சொல்லு?
ஆமாக்கா, அதுவும் சரிதான் நீங்க சொல்றது. இங்க பாருங்க, நான் நேரடியாக டெய்லி வந்தேன், நம்மளால முடிய மாட்டேங்குது. அப்புறம் ஆளுங்களெல்லாம் நம்பி தோட்டத்துல வச்சிருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? சரி சரி பாருங்க, என்ன பண்றது போங்க. அவர் ஏதோ சும்மா இருக்கிற நேரமாச்சும் ஒரு எட்டு வந்துட்டு பார்த்துட்டு போக சொல்லுங்க.
நானும் சொல்லி சலிச்சாச்சு ராமு. இதை போறா போறான் பாரு, எங்க வர்றாரு?
குட்டை கூடலான்னு பார்த்தா அதுவுமே ஆ- ஆளுங்களே சரியில்லை ராம. வர வர யாரையும் நம்புறதுக்கே முடிய மாட்டேங்குது. எனக்கு குட்டை கூடுறதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குது வேறு.
ஆமாக்கா, என்ன பண்றது, அதுவும் அப்படிதான் இருக்குது. அதான் எங்க தோட்டத்தையும் நான் ஒன்று குத்தை கூட்டுட்டு அவன் ஏமாத்திரக்கெல்லாம் பார்த்தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதான் சீத்தை சொல்லியிருப்பாள் உங்ககிட்ட.
ஆமா ஆமா ராமா, அதெல்லாம் கேள்விப்பட்டேன் நானுமே. அதான் அவனுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து அனுப்பிட்டே இல்ல. ஆ கம்மி இத்தனோடு பணத்தை கொடுத்துட்டு அவ்வளோ பெரிய தோட்டத்தை ஆ, பத்திரம் பண்றதுக்கு பார்த்துருக்குறானே, உன்னையெல்லாம் என்னன்னு சொல்றது. நானே முதல்ல கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி நினைச்சிட்டு தான் இருந்தேன், சரி நாமளே ஏதோ கொஞ்சம் குட்டை கொள்ளலான்ட்டு. அப்புறம் சீத்தை இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த எண்ணம் கூட போயிடுச்சு பாரு. நானும் அதனாலதான் ராமா பெருசா எந்த வெள்ளாமைக்கு போ போடுறது இல்லை. வேற எல்லாம் கலக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டுக்கிறாங்க, நான் எல்லாம் வேற அதெல்லாம் போடவே இல்லை. சரி நானுமே நம்மளால அன்னாடு பார்க்க முடியாதுன்னு சொல்லி இந்த கரும்பு வாழை அப்புறம் தென்னை மரத்தை தான் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ என்ன பண்றது, எல்லாம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி அப்புறம் கொஞ்சம் அந்த மாங்காய் மரம் அது இதெல்லாம் வச்சிருக்கிறேன். வேற ஒன்றும் இது போட்டு எடுக்கிற மாதிரி எனக்கு முடியறது இல்லை, அதனாலதான்.
ஆமாக்கா ஆமா, நானும் பார்த்தேன். வாரம் எல்லாம் நெல்லெல்லாம் போட்டிருந்தாங்க, நீங்க ஒன்றும் போடலையாட்டு இருக்குது. ஆ
ஆமா ராமு, அது நிலத்தையெல்லாம் உழுது அதெல்லாம் போட்டு அதெல்லாம் எடுக்க வேண்டாமா, எத்தனை வேலை இருக்குது. நான் வந்து இது அன்னாடு வாக்க முடியுமா ராமு? நான் ஒருத்தி என்னென்னத்தை பார்க்கறது? அதனாலதான் இந்த மாதிரி இடங்க நிறைய சும்மா தான் கிடக்குது. என்ன பண்றது, பார்க்கலாம். ஏதோ ஒன்று நல்லா ஆளுங்க வேலைக்கு வந்தா கூட ஏதாவது வெள்ளாமை பண்ணி எடுக்கலாம். சரி பார்க்கலாம், ஏதாவது ஆளுங்க இருந்தாலும் சொல்லு ராமு நீயுமே.
ஆ சரிக்கா, சொல்றேன் சொல்றேன்.
சரி ராமு, சரி அப்ப நான் கிளம்புறேன், நேரம் வேற ஆயிட்டு இருக்குது. நீ வீட்லயே இன்னும் ஒன்றும் வேலை செய்யல, நீ போய் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வரணும் இருக்கா.
ஆ சரிக்கா, சரி பார்த்து போங்க, நானும் இப்படியே கிளம்புறேன்.
ஆ சரி ராமு, வர்றேன். நமக்கு உடம்புக்கே முடியல, ஒரு நாளைக்கு படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இருக்குதா? என்னங்கத்தா பக்கெட்டெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்கீங்க, என்னது? அதுவா நீலா, அதுதான் உங்க நாத்தனா கறி ஏதோ அரிசி மாவு அரைச்சிட்டு வர சொன்னேன் வரும்போது. சரி அதான் அரைச்சிட்டு வச்சிருக்கிறேன், நீ போகணும்ல, போறப்ப எடுத்துட்டு போறேன், அதை கொண்டு வந்து முன்னாடி வச்சேன். ஓ அரிசி மாவா இதை அரைச்சி வச்சிருக்கீங்க, இது போய் எப்ப அரைச்சிட்டு வந்தீங்க, எனக்கு தெரியவே இல்லை. ஆமா உனக்கு தெரியிருக்கு, நீ வீட்டுல ஒழுங்கா இருந்தாதான் ஆகும். இது முந்தானே தான் அரைச்சிட்டு வந்துட்டேன், நீ தானே காலையில போனவா பொழுதாகி தான் வந்திருக்கிறேன், அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்? நானே பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு நானே அரைச்சிட்டு வந்தேன். ஓஹோ முந்தானே அரைச்சி வச்சிட்டீங்களா, அதான் நான் பார்த்தேன், எப்படிடா நமக்கு தெரியாம அரைச்சிட்டு வந்தீங்களே. அன்னைக்கு தான் உங்க பையன் ஊருக்கு போனாரு, ஊருக்கு போய் சித்த நேரத்துலயே உங்க மகன் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு பேசிட்டு இருந்தீங்க, அப்ப அன்னைக்கு அப்ப அரைச்சிட்டு வந்துட்டீங்களாக்கும்? ஆமா ஆமா, அரிசியே வாங்கி தான் வச்சிருந்தேன் ஏற்கனவே ரேஷன் கடையில பச்சரிசி எல்லாம். அதுவே பாரு நீ ஒண்ணுமே செய்யறதே இல்லை. சரி அப்புறம் அவளுக்காச்சும் அரைச்சு கொடுக்கலாம் மாவு அப்படின்ட்டு தான் அன்னைக்கு எல்லாம் கழுவி காய வச்சு அப்புறம் மத்தியானம் மேலே கொண்டு போய் எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன் நானே. நமக்கு ஏதாவது கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிருக்கீங்களா இல்லை எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டு போறீங்களா? ஏண்டி உனக்கு வேணுமாக்கு மாவு? அப்படியே உனக்கு அரைச்சு கொடுத்துட்டாலும் நீ விதவிதமா ஆக்கி போட்டுருவ பாரு. நான் செய்யாட்டி என்ன, அதான் நீங்க வந்து செய்வீங்களா, அப்புறம் என்ன? அதானே பார்த்தேன், நீ இப்படிதான் பேசுவேன்னு எனக்கு தெரியும்டி. சரி மாவு கொஞ்சம் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன், சரி ஏதாவது அந்த உனக்கு இல்லாட்டி என்ற வயலுக்கு என்ற வேட்டிக்காச்சும் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்ல, கொஞ்சம் மாவு எடுத்து தான் வச்சிருக்கிறேன், அது அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறம் மெதுவா செஞ்சு தரேன் ஏதாச்சும்.
ம், உங்க பையனுக்கு செய்வீங்களோ பேத்திக்கு செய்வீங்களோ, எப்படி இருந்தாலும் நான் தானே அதை திங்க போறேன்.
சரி என்னம்மா போலாமா? பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க, கிளம்பிட்டீங்களா? எனக்கு வேற வேலை இருக்குமா, கொண்டு போய் விட்டுட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு போறேன்.
இன்னைக்கு உனக்கு லீவ் இல்லையா கண்ணு? ஆ? ஏதோ எல்லாத்துக்கும் லீவு நாங்க, அப்புறம் என்ன உனக்கு மட்டும் ஆஃபீஸ் இருக்குதா? சரி, நீ வீட்டில் உட்காந்துருக்கிறது பார்த்தா இன்னைக்கு உனக்கு ஏதோ லீவ் இருக்குது. சரி, அப்ப சித்த நேரம் கழிச்சு வேணா போகலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, போகணும். சரி கொஞ்சம் லேட்டாகி வேணா போகலாம்னு நினச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டா பாருங்க.
ஓ அப்படியா கண்ணு, சரி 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 போகலாம். நான் ரெடியாக தான் இருக்கிறேன். என்னத்த போய் கிளம்புறது, அப்படியே பேத்தி கூட்டிட்டு போக வேண்டியதுதான்.
ஏண்டி நீலா நீ போகலையா?
எங்க போகலையான்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க?
அதான்டி எங்க அக்கா வீட்டுக்கு ஏதோ அவங்க ஊர்ல தான் ஏதோ கோயில் விசேஷம்னு அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்களாமா, எல்லாத்தையும் வர சொன்னாங்களாமா. நீ போயிட்டு வர வேண்டியதானே? உனக்கு தான் இங்க இருந்த போர் அடிக்குது போர் அடிக்குதுங்கிற, பேசாம எங்க அக்கா வீட்டுல ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வா நீயுமே. அதான் அம்மா பிள்ளையும் போறாங்களா, நீயும் போக வேண்டியது தானே.
இந்த டொப்பி பேசாமையே இருக்க மாட்டானே, என் ஆத்திரத்தில் கிளப்புறதுலேயே இருக்கிறான். எனக்கு போர் அடிச்சு எங்கள் அக்கா வீட்டில் தான் நான் போய் இருக்கணுமாமா. ஆமாண்டி நீலா, நீ மட்டும் எதுக்கு இங்கே வீட்டில் இருக்கிற? நீ பேசாம வர வேண்டியதான் என் கூட. நான் ஏற்கனவே கூப்பிட்டு பார்த்தேன் இவள, இவ தான் வரமாட்டேன்னு சொல்றா. நீயே கேளு என்னன்னு.
ஏன் நீலா நீயும் போக வேண்டியதான், அம்மா தான் கூப்பிடுறாங்களா.
உங்க அக்காக்காரங்க ரொம்ப சங்கடப்படுறாடா, நீ எதுக்கு எடுத்தாலும் இவளை கூப்பிட்ட வரதே இல்லை போறதும் இல்லை அப்படின்னு அவளும் ரொம்ப சங்கடப்படுறா. இவகிட்ட சொன்னோம்னா இவ புரிஞ்சுக்கிறதே இல்லை, வரவே மாட்டேங்கிறாங்க. ம் சங்கடப்படுறாங்க சங்கடம். அங்கே போனாதான் எல்லா வேலையும் என்ற தலையில கட்டிட்டு உங்க புள்ளதான் நல்லா சொகுசா மகாராணி மாதிரி உட்காந்துக்கிறதாச்சு. அப்புறம் எப்படி நான் அங்கே வர்றது?
என்னடி நிலா அம்மா தான் கேட்டுட்டு இருக்கிறாங்களா, பதில் சொல்லாம நீ வாட்டுக்கு என்னமா குசு குசு நீயே பேசிக்கிற, உனக்கு கேட்கற மாதிரி சத்தமா தான் பேச, அப்பதான் எங்களுக்கும் கேட்கு என்ன சொல்றேன்னு.
ம் என்ன சொல்லி சமாளிக்கிறது? நம்ம பாட்டுக்கு போகலான்னு சொன்னால் இந்த டொப்பிக்கார் தேவையில்லாமல் நம்மள பேசுவா. ம் என்ன பண்ணுறது? என்னடி நாங்கள் வாட்டுக்கு அம்மா மகனும் கேட்டுட்டே இருக்கிறோம், நீ வாட்டுக்கு கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிற ஒன்றும் சொல்லாம. நான் என்னத்த சொல்ல சொல்றீங்க? அவர்கிட்ட தான் சொன்னா அவருக்கு புரியாது, உங்களுக்குமா புரியல? என்னால் இப்போ வர முடியாதத்த.
என்னடி எங்க அம்மாட்ட மரியாதை இல்லாம பேசுற, என்னமோ பெரிய விளையாட்ட வர முடியாதுன்னு சொல்ற?
யோ டொப்பி, உனக்கு தான் மரமண்டை, டொப்பி போட்டு போட்டு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. அத்தையெல்லாம் அப்படி இல்லை, அவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குவாங்க, நீ பேசாம கடை.
என்னடி பொசுக்குன்னு என்னை மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கிற?
ஆமா மரியாதை இல்லாம பேசுறாங்க, மரியாதை இல்லாம. நீ சும்மா இருயா, நீ வேற. அத்தை என்னால் இப்போ வர முடியாத அத்தை, நான் தலை தண்ணி ஊத்திட்டேன் அதனால தான் வர முடியாதுன்னு சொல்றேன். இந்த ஆளுக்கு ஓரளவு புரியாது, உங்களுக்குமா புரியல? நீங்க பிள்ளை கூட்டிட்டு போயிட்டே வாங்க. பிள்ளைக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் பள்ளிக்கூடம் லீவு தான், அப்புறம் மூணு நாளைக்கு இருந்துட்டு வேணா வாங்க. இவரே வந்து கூட்டிட்டு வந்துடட்டும். அப்புறம் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி நாள் வாங்க போதும். என்ன இவ இப்படி சொல்றா? அன்னைக்கு தானே அப்படி சொன்னா, திரும்ப இதே மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறா. ம் வரக்கூடாதுன்னு நினைச்சு இப்படி சொல்றாளே என்னமா. சரி சரி, அவன் இங்கே இருந்துட்டு போறான். இவ வந்தாலும் நமக்கு இறஞ்சலாதான் இருக்கும். நானும் என்ற மாவு கிட்ட ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இவ பாட்டுக்கு எதையாவது ஒன்று பார்த்துட்டே இருப்பா, என்ன பேசுறாங்க எது பேசுறாங்கன்னு. சரி அவ கடந்துட்டு போற இங்கே வீட்லயே நம்ம ஒரு பேத்தி கூட்டிட்டு போயிட்டு வரலாம். ஓ அப்படியா நிலா? சரி சரி, அப்பனா நீ வரக்கூடாது. சரி சரி வீட்லயே இரு. சரி வீட்டை பார்த்துக்கோ. அவனுக்கு மட்டும் ஏதாவது சோறு கீறு ஆக்கி போடு நேர நேரத்துக்கு. நான் அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரேன், சரியா? ஆ சரிங்க அத்தா. சரி இப்போ என்ன கிளம்புறீங்களா இல்லை அப்புறமா போறீங்களா? இது அவன் தான் ஏதோ ஆஃபீஸ் போகணுங்கிறான். சரி அப்படியே நான் கிளம்புறேன்.
ஏண்டி அப்ப நீ போகலையா?
யோ என்னையா என் அனுப்புறதுலயே குடியா இருக்கிற நீ? நான் போயிட்டா இங்க நீ என்ன பண்ணுவ தனியா? ஆ?
ஆ நானாச்சும் நிம்மதியா ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பேன் அதுதான்.
பாருங்க அத்தை, உங்க பையனுக்கு இருக்கிற கொழுப்பை. நான் இல்லாட்டி இந்த ஆள் நிம்மதியா இருப்பாராமா. இப்படி எல்லாம் பேசினா எனக்கு கோவம் வராதா? இப்ப என்ன இவர் ஊருக்கு நம்மளால விட்டுட்டு தானே போனாரு, அங்க போய் நிம்மதியா இருந்துட்டு தானே வந்திருப்பாரு. இந்த மாதிரி பேசினாதான் எனக்கு கோவமா வருது. பேசாம நான் எங்க அம்மா வீட்டுக்காச்சும் போயிருக்கட்டுமா? டேய் ஏன்டா நீ வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டியா? எதுக்கு அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற?
வா சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன்.
யோ விளையாட்டுக்கு விளையாட்டுக்கு நீ இப்படிதான் அடிக்கடி பேசிட்டு இருக்கிற. அப்புறம் நான் பேசுறதுக்கு நேரமாகாது, பார்த்து நடந்துக்கோ ஒழுங்கு மரியாதையா.
கோபத்தை பாரு, கோபத்துல தாண்டி நீ அழகா இருக்கிற. ஆ
கோவத்தை கிளப்பி விட்டுட்டு வந்து கோவமா தான் இருந்தா தான் நல்லா இருக்கிறேனாமா. ஏதாவது வாய் கிளறாத ஏதாவது சொல்லிட போறேன். அத்தை முதல்ல இவரை கூட்டிட்டு போங்க. டேய் வாடா, சும்மா அவகிட்ட ஏதாவது ஓரியாட்டம் பண்ணிட்டு.
சரிம்மா புள்ளைய கூப்பிடுங்க, எதை எடுக்கிறதுல எடுத்து வைங்க, கிளம்பலாம். என்னடா வண்டி சாவி உங்க டேபிள் மேல வச்சிருக்கிறேன் நீடா, அது மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா போய்? சரி அப்படியே நான் அம்மா வீட்டுல விட்டுட்டு அக்கா வீட்டுல நான் அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு சாயங்காலம் தான் வருவேன், சரியா?
நீ எப்பவோ வாயா, அதான் நான் இருந்தாதான் உனக்கு நிம்மதி இல்லையில, அப்புறம் என்ன எதுக்கு சீக்கிரமா வர? முடிஞ்ச ஆபீஸ்ல படுத்து தூங்கிக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல இங்கிருந்து கிளம்பு, பார்த்தாலே இருட்டுட்டே இருக்குது, கோவ கோவமா வருது.
ஏ சும்மா விளையாட்டு பேசினா அதையெல்லாம் சீரியஸ் எடுத்துட்டு இருக்கிற. சரி சரி போய் சாவி எடுத்துட்டு வா போ, நான் முடிஞ்சா கொஞ்சம் சீக்கிரமா வர பாக்குறேன்.
ஐயா சாமி கடவுளே, நீ சீக்கிரமா வரவே வேண்டாம், நீ மெதுவாவே வா. அதான் சொன்னனே, முடிஞ்சா பேசாம நீயும் உங்க அக்கா வீட்டுக்கு போய் இருந்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தனியாவே இருந்துக்குவேன்.
அப்பா அத்தை சொல்ற உளுந்து வடைக்கு வேற எதுவுமே ஈடாகாதுப்பா. எப்படிதான் இப்படி எல்லாம் செய்யறாங்களோ தெரியல, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஏயா சின்ராசு, நீ ரெண்டு வடை வச்சு காப்பி குடிக்க வேண்டியதானே? நல்லா இருக்குதியா வடை? எடுத்துட்டு வர சொல்லட்டுமா அத்தையா உனக்குமே?
நீயே தின்னு, காலங்காத்தால இப்படி வடை தின்னுட்டு இருக்கிற, எனக்கு காப்பி மட்டும் போதும், சாப்பிடு சாப்பிடு நீயே.
போயா, உனக்கு உளுந்து வடைக்கு காப்பிக்கு இருக்கிற அருமையே தெரியல. நானா இருந்தா நாலஞ்சு வடையை வச்சுட்டு காப்பி குடிப்பேன். உனக்கு அந்த டேஸ்ட்டே உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ என்னமோ பண்ணு போ, நான் திங்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு நல்லா.
ம்.
பாத்துடி விக்கிக்கு போகுது, கொஞ்சம் மெதுவாக தான் தின்னு தொலைய.
ஏயா நான் சாப்பிட்ற அப்படி சொல்ற? ஆ விக்கிக்கு போகுதாமா? அப்படி நீ தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஐயோ விக்குது இந்த தண்ணி குடின்னு சொல்லி கொடுத்துட்ட மாதிரி. ஆ உனக்கெல்லாம் எதுக்கு இந்த நான் என் கம்முனு கடை, எனக்கு விக்குனா விக்கிட்டு போகுது உனக்கு என்ன?
சோ இவகிட்ட எல்லாம் எவன் பேசுறது, என்னமோ பண்ணி தொலை. தண்ணி வந்து வச்சுட்டாச்சு திங்க வேண்டியது தானே.
அது ஏதோ விற்கிற மாதிரி கேட்டுச்சு, தண்ணி கூட மோந்து வைக்காம தின்னுட்டு இருக்கிறேன். இந்தா தண்ணி கொண்டு வந்தேன், குடிச்சிட்டு சாப்பிடு.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க அத்தை.
ஏண்டி தண்ணி கூட எங்க அம்மா தான் கொண்டு வந்து உனக்கு கொடுக்கணுமா? நீ அவ்வளவு பெரிய மகாராணியா? ஏன்
யோ சின்ராசு, நீ ஏன் வந்துட்டு வந்து கொடுத்தா? என் ரத்தம் தானே எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்னமோ இந்த ஆளு கொண்டாட்டி மேலே அப்படியே பாசம் இருக்கிற மாதிரி இந்த ஆள் கொண்டு வந்து தண்ணி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிறான். பாருங்க அத்தை, நீங்க கொண்டு வந்ததுக்கு அந்த ஆள் பிடிச்சி என்னை திட்டிட்டு இருக்கிறாரு. இவர் இப்படியே தான் தப்பில் இருந்து என்னை ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்கிறாரு. நான் சாப்பிட்றப்போ கம்மன் இருக்கு சொல்லுங்க இவரை.
சரி சரி விடு சின்ன பிள்ளை, நீ சாப்பிடு சாப்பிடு. பாவம் ரெண்டு நாளா சரியா சோறு தண்ணி இல்லாம கடந்தா, அதான் இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் நல்லதா செஞ்சு கொடுத்தா அவளுக்கு பிடிக்கிற மாதிரி திங்கிட்டு திங்கிட்டு பாவம்.
ஏமா நீங்க இப்படி எல்லாம் அவளுக்கு சேவகம் பண்ணிட்டு இருந்தா அவ அப்புறம் எப்படிமா நடந்துக்குவா? நீங்க தான் அவளுக்கு எடுக்கிறதே.
சரி சரி கோவப்படாத விடு சின்ராசு, போக போக எல்லாம் சரியாயிருவா. சரி சரி விடு, அவளை திட்டாத. ஏன் சின்ன புள்ள, உனக்கு வேற ஏதாச்சும் கொண்டு வரதா சாப்பிட்றதுக்கு?
ம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை. அதான் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களே இன்னைக்கு, எனக்கு இது போதும். சூப்பர் அத்தை, பரவாயில்ல. நான் கூட ஏதாவது பழைய சோத்தை போட்டுருவீங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ பூரி இட்லி வடைன்னு ஏதோ சுட்டு கொடுத்துருக்குறீங்களே, இதுவே நல்லா போதும் அத்தை. ஃபுல்லாயிருச்சு. நானே இப்போ சாப்பிட முடியாம தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், மிச்சம் வைக்க கூடாதுன்னு. சரிங்க அத்தை, நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க, எனக்கு போதும். இதா இவருக்கு கொஞ்சம் எடுத்து போடுங்க, ஏதாச்சும் பழசு கிழசு இருந்துச்சுன்னா. சும்மா நான் திங்கிறதையே பார்த்துட்டு இருக்கிறாரு.
சரி சரி போட்டு தரேன் அவனுக்கும். சின்ராசு, உனக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரட்டுமாக்குன்னு?
இப்பதானம்மா காப்பி குடிச்சா, எனக்கு ஒன்றும் வேண்டாமா, பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இன்னும் இருக்கிறத கொண்டு வந்து அவளுக்கே போடுங்க, அவளே நல்லா திங்கிட்டும்.
ஏன்டா சின்ராசு, பாவம் புள்ள சாப்பிட்டுட்டு போறா விட, சாப்பிட்றதுக்கெல்லாம் பேசிட்டு இருப்பியா? உனக்கு வேணா நீயும் சாப்பிடு, ஏன் அவளை போய் ஏதாவது சொல்லிட்டு இருக்கிற?
இல்லம்மா, நானும் அப்படியே இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நல்லா பிடிச்சி அமுத்து அமுத்து நமுத்தி சாப்பிட்றோம் இல்லையா, புருஷன் தானே நானு. ரெண்டு மூணு நாள் நான் ஊர்லயும் இல்லை, இன்னைக்கு தானே வந்தேன். நைட் நேற்று வந்தது கூட சரி, என்கிட்ட எதுவுமே அவ பேசவே இல்லை, அவ பாட்டுக்கு இருந்துட்டா. சரி காலையில எந்திரிச்சா ஏதாவது பேசுவான்னு பார்த்தா எந்திரிச்சதுல இருந்து தட்டை வச்சுட்டு அப்படியே நல்லா தின்னுட்டு இருக்கிறான். சரி ஒரு வாய் சாப்பிட்றியேன்னு கேட்டல, அது கூட இல்லம்மா. அப்புறம் இவள எனத்தை நீ பாத்துக்குவா போங்க.
ம் நான் பார்த்துக்கிறதாம்மா, என்னை பார்த்துக்கிறதுக்கே இங்கே ஆள் இல்லை, இதில் வேறு இந்த ஆளை வேறு பார்த்துக்கிறதாம்மா. ஆமா ஐயா, நான் பேசினா அப்படியே என்கிட்ட அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசுகிறப்பாரு, எப்போ பார்த்தாலும் மூஞ்சி உருனே வச்சுட்டு இருந்தா எப்படி பேசுறது?
ஆமா, உருன்னு வச்சிருக்கிற உருன்னு. நேற்று வந்தது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு ஏதோ சாப்பிட்டுட்டு போய் அப்படியே படுத்து தூங்குற. நான் அன்னைக்கு ஊருக்கு கிளம்புறப்போ அப்படி தூங்கிட்டு இருக்கிறேன், நான் வந்ததுக்கு அப்புறமும் தூங்கிட்டு இருக்கிறேன். எப்படி இப்படி தூங்குற நாள் முழுக்க? ஆ நான் போனதுல இருந்து தூங்கிட்டே இருந்தியா? திங்கிறது தூங்குறது திங்கிறது தூங்குறது, இதுதான் வேலை. எங்க அம்மா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லடி, வயசானவங்க இத்தனை வாரம் செய்யறாங்களேன்ட்டு.
அத்தா என்னத்தா இவர் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு? நான் என்ன ரெண்டு நாள் தூங்கிட்டே இருந்தேனா இவர் வர வரைக்கும்?
சரி சரி விடு சின்ன புள்ள, அவனுக்கு என்ன தெரியும்? நீ கம்முன்னு இரு, நீ எதுவும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். டேய் அதெல்லாம் ஒன்றும் தூங்கலாம் இல்லடா, நேற்று தானே கொஞ்சம் சலப்பா தூங்கி இருக்கிறான். அது வீட்டுல எல்லாம் நிறைய வேலை செஞ்சிருக்கிறாள், அதனால சித்த நேரம் தூங்கிட்டா போல. அதுக்கு போய் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கிற? அதெல்லாம் அவன் எனக்கு எல்லாம் கூட மாட வேலை செஞ்சு கொடுத்துட்டு தான் இருந்தா. நீ ஒன்றும் பேசாத, போ. நீ போய் போய் ரெடி ஆயிட்டு வா, குளிக்கணும்னா குளிச்சுட்டு வந்து சாப்பிடு போ. போ சாமி.
என்ன மாமியார் மருமகள் நீ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. நம்ம ஊர்ல இல்லாதப்ப ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். போறப்ப அப்படி சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தா இப்படி ரொம்ப ஒத்துமையா இருக்கிறாங்க. என்னன்னு ஒன்றும் தெரியல. என்னமோ இருக்கட்டும், எப்படியும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காம ஒழுங்கா இருந்தா சரி, நம்ம நிம்மதியா இருக்கலாம்.
ம்
என்னமோ பண்ணுங்கம்மா, உங்களுக்கும் ஒன்றும் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நல்லா அவளுக்கு செல்லம் கொடுத்து நல்லா வளர்த்தி வைங்க. இன்னும் என்னமோ பண்ணுங்க. என்கிட்ட அது பண்ற இது பண்றேன்னு நீங்க அப்புறம் சொல்லக்கூடாது, பாத்துக்கோங்க.
சரிடா விடுடா, ஒரே நாய்க்கு பேசிட்டு இருப்பான்.
ம் எனக்கு ரொம்ப சந்தேகமா தான் இருக்குது, என்னமோ நடந்திருக்குது வீட்டுல.
நல்ல வேலை சின்ன பிள்ளை எதுவும் அவங்ககிட்ட சொல்லலன்னு நினைக்கிறேன். ரங்கா ரங்கா
அம்மா யாரை கூப்பிடுற மாதிரி இருக்குமா உங்களா?
ரங்கா, அடி ரங்கா. ஆமா எனக்கு அப்படிதான் கேக்குது. சரி சின்ன பிள்ளை சாப்பிட்டுட்டு யாரோ வந்திருக்கிறாங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
ஆ சரிங்க அத்தா, போய் பாருங்க போங்க.
என்னடி சின்ன புள்ள, நான் இல்லாதப்ப எங்க அம்மாவை ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கிறியா என்ன? எங்க அம்மா நீ சொல்ற ஆட்டத்துக்கெல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க, என்ன சங்கதி?
ஓ சின்ராசு லூசாயா நீ? அத்தை யாராச்சும் பிளாக்மெயில் பண்ண முடியுமா? ஆ யோ, உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் ஐயா. அத்தை எப்பேற்பட்டாலும் எவ்வளோ உஷாரானாலும் அவங்களெல்லாம் அந்த மாதிரி யாரும் ஏமாற்ற முடியுமா? அது நான் நான் இத்தனோடு பண்ணாலே அத்தை கண்டுபிடிச்சிருவாங்க என்னன்னு. இதில் போய் நான் பிளாக் மெயில் பண்ணுறேன் அது இதுன்னு உளறிட்டு இருக்கிறான். உனக்கு பைத்தியம் தாய்யா பிடிச்சிருக்கு. போ, தூக்கத்திலே பேசிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடு போ. அத்தை நல்லா எனக்கு விதவிதமாக டிஃபன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, போய் வந்து சாப்பிடு. சும்மா எதையாவது கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருப்பேன் இந்த ஆளு.
என்ன இவ இப்படி சொல்றா? எனக்கும் ஒன்றும் புரியல. போ, என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
என்ன நம்ம வருஷம் சந்தேகப்படுற கரெக்டாக என்னமோ நடந்திருக்குதுன்னு. நான் வேற நல்ல வேலை சாப்பிட்டுட்டு இருந்தேன், இல்லாட்டி நான் பாட்டுக்கு ஏதாவது உளறி கொட்டியிருப்பேன். அப்புறம் தேவையில்லாமல் அத்தை அப்புறம் எனக்கு என்னை பிடிச்சி திட்டியிருப்பாங்க. நல்ல வேலை எப்படியோ சமாளிச்சு இந்த ஆள் அனுப்பிட்டோம். ம் சரி, நம்ம சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.